இன்றைய வேத வசனம் ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகுகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஆமேன். நம் கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்ற நாம் மறுரூபமாக்கப்பட வேண்டும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று. ஏனெனில் நாம் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கவாறு நம்முடைய மனமும் புதிதாகும். இந்த பகுத்தறிவு நமக்கு நமக்குள்ளாயிருக்கும் பரிசுத்த ஆவியானவராலே உண்டாகும். எனவே நம்முடைய தேவ ஆவியானவரால் தேவனுடைய சித்தத்தையும் நன்மையையும் பிரியத்தையும் அறிந்து கொண்ட நாம் இந்த உலகத்திற்கு ஏற்றவாறு நடவாமல் நம் தேவனின் சித்தம் போல நடக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவர்களாக எங்களை நடக்க விடாமல் எங்களை தமக்கென்று பிரித்து கொண்டு தம்முடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களை புதிய மனுஷர்களாக நடத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.